வணக்கம், welcome to Saaral Properties. Tenkasi மாவட்டம் பண்பொழி பகுதியில் ஒரு ஒரு ஏக்கர் மாந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் இடங்கள் அதிகமாக தேவைப்படுது, டேரெக்டாக ஓனர்ஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட இடத்த கரெக்டான டைமுக்கு நல்ல ரேட்டுக்கு நம்ம விற்று கொடுக்கலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருபது அடி பாதை வசதியோட உங்களுக்கு ஒரு ஏக்கர் மாந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. மாமரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காய்ப்பில் இருக்குது. நல்ல செழிப்பான பகுதி, நல்ல செம்மண் பூமியில் உங்களுக்கு மாந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. பண்பொழி ஏரியா நல்ல ஒரு செழிப்பான பகுதி. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடவிநயினார் டேம், அப்புறம் இல்லாமல் நிறைய குளங்களும் சுற்றிலும் இருக்குது. இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்பொழி மேக்கரை மெயின் ரோட்டில் கோட்டை தெருன்னு ஒரு ஊர் உண்டு. அந்த ஊருக்கு முன்னாடி லெஃப்ட்டில் ஒரு ரோடு திரும்பும். கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா சமுக்கமாக ஒரு ஏக்கர் மாந்தோப்பு, நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஏரியா. நிலத்தடி தண்ணீர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அலை தண்ணி வந்துடும். நல்ல ஒரு திருமலைக்கோவில் பார்வை முனையில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுக்கு, இல்லை ஒரு சுற்றிலும் வேலி போட்டு நல்ல இடையில நிறைய மரங்கள் வச்சு விட்டு கொய்யா, நெல்லி இந்த மாதிரி மரங்கள் வச்சு விட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே திருமலைக்கோவில் பார்வை முனையிலேயே இந்த வீடு கட்டி உள்ளே உட்கார்றதுக்கு ஏரியா சூப்பரான ஏரியா. இடத்துலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா திருமலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு கொல்லம் திருமங்கலம் தேசிய நான்கு வழிச்சாலை புதுசாக வரப்போகுது. ஹைவேஸ்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏரியாவோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். கடைசி ஒரு ரெண்டு வருஷமாக ரேட் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கே ரேட் என்ன போயிட்டுருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அது இல்லாமல் இன்னும் அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ரேட் அதிகமாகவே இருக்கும். அது இல்லாமல் இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷன். நல்ல ஒரு டூரிஸ்ட் ஏரியா உங்களுக்கு திருமலைக்கோவில். அது இல்லாமல் மேக்கரை பகுதி இருக்குது. மேக்கில் நிறைய ஃபால்ஸ் அமைஞ்சிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் டூரிஸ்ட்கள் உள்ளே வருவாங்க. அது இல்லாமல் ஹைவேஸ் உங்களுக்கு அமைய போகுதுனால உங்களுக்கு இந்த ஏரியாவோட டெவலப்மெண்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள ஃபேஸ் ஒன்னுங்கிற மாதிரி இடம் போட்டிருந்தாங்க. எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஃபேஸ் டூ ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் சேல்ஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபேஸ் டூலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஏக்கர் சேலுக்கு வந்திருக்கு. இருபத்தஞ்சி சென்ட்டு மற்றும் ஐம்பது சென்ட்டாக இடத்த பிரிச்சிருக்கிறாங்க. நல்ல ஒரு செழிப்பான பகுதி, நல்ல ஒரு செம்மண் பூமியில் தென்னை மரங்கள் அடங்கிய தோப்பு சேலுக்கு இருக்குது. கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக இடம் வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் சேல் பண்ணுறதுக்கும் சரி நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் உங்களுக்கு கொடுக்கும்.
நீங்கள் ஐம்பது சென்ட்டாக வாங்கி போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சென்ட்டாக விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஃப்யூச்சரில். ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுக்கலாம். உங்களுக்கு ஒருங்கிணைந்த பண்ணை தோட்டம் அமைக்கிறதுக்கு சூப்பரான ஏரியா, நல்ல ஒரு செம்மண் பூமி, கிரவுண்ட் வாட்டரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது அடியிலே தண்ணி வந்துடும் இந்த ஏரியா சுற்றிலுமே. தோப்பை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தென்காசிக்கு மேற்கு சைடு ஒரு ரேட்டாகவும், தென்காசி கிழக்கு சைடு ஒரு ரேட்டாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தென்காசியை பொறுத்தவரை ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்க இந்த பண்பொழி, அச்சன்புதூர், வடகரை, செங்கோட்டை, குற்றாலம் ஏரியா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்போட ரேட் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி மொத்த இடத்துலேருந்து இடத்த பிரித்து கொடுக்கும்போது உங்களுக்கு ரேட் ரொம்ப சீப்பாகவே கொடுக்க முடியும். ஒரே மாதத்தில் இருபத்தஞ்சு ஏக்கர் முடிகிறதுக்கு காரணமும் அதுவாகவே இருக்கலாம். ஏன்னா தனி நபர் தோப்பாக நீங்கள் ஒரு ஏக்கர் பார்க்கும்போது நாற்பது டு ஐம்பது லட்ச ரூபா சொல்லுவாங்க. நீங்கள் அதுவே இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான், ரேட் பேசிக்கலாம். இதே நீங்கள் ஐம்பது சென்ட் எடுக்கும்போது பதிமூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் நீங்கள் இருபத்தஞ்சு சென்ட்டாக கூட எடுத்துக்கலாம். ஸோ உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்ப, உங்களுடைய தேவைக்கு ஏற்றாப்புல இங்கே ஏரியாவில் நீங்கள் இடங்கள் எடுத்துக்கலாம். ஃபேஸ் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வசதியோடையும் இடம் இருக்குது. உங்களுக்கு வயலும் தோப்பும் சேர்ந்தாப்புல நீங்கள் இடம் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபேஸ் டூவில் கிணறு வசதியோட, அதாவது ஃப்ரீ இபி சர்வீஸோடு நீங்கள் இடம் எடுத்துக்கலாம். ஆனால் ரெண்டு மூணு ஏக்கர் எடுக்கிற மாதிரி வரும் உங்களுக்கு கிணறு நீங்கள் சேர்ந்து எடுக்கிறீங்க அப்படின்னா. இல்லை தென்னை மரங்கள் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஐம்பது சென்டாகவே நீங்கள் இடங்கள் எடுத்துக்கலாம். ஃபேஸ் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சீக்கிரமாக இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தோப்பு மாதிரி அமைச்சு இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஏரியாவில் இடங்கள் வாங்கலாம். தென்காசி மாவட்டத்தில் இடங்கள் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் யாருக்கெல்லாம் தேவைப்படும்னு நினைக்கிறவங்க மேலே நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ரேட் பேசி குறைச்சி முடிக்கலாம். நம்ம யூடியூப் சேனலில் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இடம் கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இடம் இருக்கா இல்லையாங்கிறத உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ், அப்டேட்ஸ், நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.